மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யச்சூரி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 72. தமிழகத்தில் பிறந்து வளர்ந்தவர் இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக மாறியது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதியன்று அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தில் பிறந்தவர் சீதாராம் யச்சூரி. சர்வேஸ்வர சோமயாஜுலா யச்சூரி, கல்பாகம் யச்சூரி ஆகியோரின் மகனாய் பிறந்தவர் இவர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை பூர்வீகமாக கொண்ட இவர் ஹைதராபாத்தில் பள்ளி படிப்பை முடித்தார். 1969ஆம் ஆண்டு தெலங்கானா மாநிலம் கேட்டு போராட்டத்தில் பங்கேற்றவர். இந்திரா காந்தியின் ஆட்சி நடந்த எமர்ஜென்சி போராட்டத்திலும் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டார். 1977 முதல் 1978 வரை டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படித்தபோது மாணவர் சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களின் அடிப்படை தேவைகளுக்கான போராட்டத்தில் ஆர்வம் கொண்ட யச்சூரி 1984ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தார். 2005ஆம் ஆண்டு முதல் 2017 வரை மேற்கு வங்கத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மேற்கு வங்கம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கும் காரணமாக அமைந்தார். மேலும் கடந்த 2015 முதல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பொறுப்பையும் வகித்து வந்தார். நேபாளத்தில் மாவோயிஸ்டுகள் பயங்கரவாதத்தை விட்டு மனம் திருந்தி ஜனநாயக அரசியலுக்கு மாறுவதற்கு சீதாராம் யெச்சூரியின் பங்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தன்னை ஓர் அரசியல்வாதியாக மட்டுமே காட்டிக்கொள்ளாமல் பொருளாதார நிபுணராக, எழுத்தாளராக என பன்முக திறமையாளராக விளங்கினார் சீதாராம் யச்சூரி. இந்து ராஷ்டிரா எண்ணானது, போலி இந்து மதம் அம்பலம், மாறும் உலகில் சோசலிசம் உள்ளிட்ட இவரது புத்தகங்கள் மக்கள் மத்தியில் பிரபலமானவைகளாகும். இந்த நிலையில் சமீபத்தில் கண்புரை அறுவை சிகிச்சை செய்து வந்த சீதாராம் யச்சூரி கடந்த மாதம் 19ஆம் தேதியன்று நுரையீரல் தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டார். இதையடுத்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவருக்கு உடல்நிலை மோசமடைந்தது. பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்ட சீதாராம் யெச்சூரிக்கு செயற்கை சுவாச கருவி பொருத்தப்பட்டது. இதையடுத்து செப்டம்பர் 12ஆம் தேதி பிற்பகல் 3 மணி அளவில் மரணமடைந்தார். அவரது மறைவுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் இரங்கல் விடுத்து வருகின்றனர். சீதாராம் யெச்சூரியின் உடல் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கே தானமாக அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் பிறந்தவர் அரசியலில் இறங்கி தன் வாழ்நாளின் பெரும்பாலான நாள்களை நாட்டுக்காக அர்ப்பணித்த சீதாராம் யெச்சூரியை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் போற்றி வருகின்றனர். கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதியன்று மேற்கு வங்கத்தை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான புத்ததேவ் பட்டாச்சாரியா மரணமடைந்த போது இரங்கல் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். புத்ததேவ் பட்டாச்சாரியாவை தொடர்ந்து அடுத்த ஒரு மாதத்தில் சீதாராம் யெச்சூரியும் மரணம் அடைந்திருப்பது இடதுசாரிகளை சோகக் கடலில் ஆழ்த்தியுள்ளது.